ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 பேதுரு 5:6. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆமென். 1 Peter 5:6. Therefore humble yourself under the mighty hand of God, that he may exalt you in due time. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் அற்புதமாய் ஆச்சரியவிதமாய் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய நேரத்தின்படி நம்மை அவர் உயர்த்துவார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அவர் நம் ஒவ்வொருவரையும் உலக பிரகாரமாக வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்மை உயர்த்தும் நேரம் பரியந்தமும் நாம் தாழ்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆம், தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறாராம். ஏற்ற காலத்திலே அவர் நம்மை உயர்த்த வேண்டும் என்றால் தேவனுடைய சித்தத்திற்குள் அவருடைய வார்த்தைக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அவருடைய பலத்த கைக்குள் என்றால் அவருடைய வார்த்தைக்குள் அடங்கி இருக்க வேண்டும். தேவன் நமக்கு என்ன சொல்லி இருக்கின்றாரோ, நாம் எதை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகின்றாரோ அதை நாம் செய்கின்ற போது அவர் நிச்சயமாய் உயர்வை கொடுப்பார். அந்த உயர்வு மனிதர்களாகிய நீங்களும் நானும் நினைக்கக்கூடாத அளவுக்கு உயர்வாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நம்முடைய சமுதாயத்திலும் உங்களை பார்க்கிறவர்கள் தேவன் இவர்களோடு கூட இருக்கிறார் என்ற சாட்சி கொடுக்கும்படியான உயர்வை அவர் நிச்சயமாய் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்வையே அவர் மாற்றுவார். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய துக்க நாட்களை அவர் மாற்றி போடுவார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்களை தேவன் நிச்சயமாய் உயர்த்துவார். நாட்கள் வரும், அப்பொழுது நீங்கள் சாட்சி கொடுப்பீர்கள். கர்த்தர் எங்களை உயர்த்தி இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கும் அவருடைய சத்தத்திற்கும் நாங்கள் கீழ்ப்படிந்தபடினாலே இந்த நாளிலே அவர் எங்களை உயர்த்திருக்கிறார் என்று நீங்களும் நானும் சாட்சி கொடுப்போம். மாத்திரமல்ல, அவர் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் மிக முக்கியமான காரியம் என்ன என்றால், பொறுமையோடு அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருக்கின்ற போது ஏற்ற காலத்தில் அவர் வானத்தை திறப்பார். வேதம் சொல்கிறது, ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாம் அவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் உனக்கு தமது நல் பொக்கிஷ சாலையை வானத்தை திறந்து நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் அவர் நிச்சயமாய் செய்வார். இந்த நாளிலே நம்பி விசுவாசிப்போம். கர்த்தர் ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும், அவர்கள் தங்கள் தேசத்திலே சுகமாயிருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளில் ஒவ்வொருவரும் அப்பா அநேக நாட்களாய் காத்து கொண்டிருக்கலாம். 11 மாதங்கள் முடிந்து விட்டது, இன்னும் எங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல காரியங்கள் நடைபெறவில்லையே என்று யோசித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாளிலே இந்த அப்பா ஜெபத்தை கேட்டு அர்ப்பணிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதத்தை செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.